எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்தன் கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா. கனவென்னும் தேரேறி பறந்தாயப்பா,
கனவில் தேர் ஏறி பறந்தாயப்பா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயப்பா, காற்றோடு காற்றாக கலந்தாயப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த வரம் அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதப்பா, கருகான மலர் மீண்டும் மலராதப்பா.
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதப்பா, கருகான மலர் மீண்டும் மலராதப்பா.
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா,
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா.
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா. காற்றான நம் வாழ்வு திரும்பாதப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். அப்பா, மலர்ந்த செந்தாமரம் புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ ஆடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது? உன்னை யார் என்னப்பா சொன்னாங்க? ஏன்பா இப்படி மௌனமா இருக்கீங்க?
மகளே பத்மாவதி, எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
எனக்கு திருமணமா?
ஆமா
அப்பா, இது சந்தோஷமான விஷயம் தானப்பா, இதுக்கா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லையா? நான் காலமெல்லாம் சிற்றென்ன கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
மகளே,
நான் எங்கேயாவது போய் கண்ணு மறையில வாழறது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு ஏன்பா விருப்பம் இல்ல?
மகளே பத்மாவதி, ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளாக பிறந்த அரண்மனையிலே ஆடம்பரமாக வாழ வேண்டியவள், பஞ்சனையில் படுத்துறங்கி வெள்ளை கிண்ணத்தில் அமுதுண்ணி வளர வேண்டிய நீ அந்த பாவிடத்துல ஒவ்வொரு நாளும் தினம் தினம் கொடுமையால செத்துக்கிட்டே இருக்கிறேன்.
அப்பா,
உனக்கென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து திருமணம் செய்யணும்னு எனது ஆசை. ஆனால் அந்த சண்டாளி சதிகாரி உனக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை
எப்பேற்பட்ட மாப்பிளப்பா?
மகளே, எப்படி சொல்வதென்றே புரியவில்லை அம்மா. அந்த பாவி இறந்து போன பிணத்தை பார்த்திருக்கவில்லை.
ஐயோ அப்பா, தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே,
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
என் அப்பா, மாண்டிவிட்ட பிறத்துக்கு நான் மாலை சூட உங்க மன சம்மதம் தானப்பா? உங்க மன சம்மதம் தானா?
மகளே பத்மாவதி, அந்த பாவி என்னிடத்தில் தந்திரமாக பேசி சத்தியத்தை வாங்கிவிட்டாள். நான் ஒரு நாட்டு மன்னன். சத்தியத்தை காப்பாற்ற முடியாத மன்னன் நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார் என்று நாட்டு மக்கள் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார். என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றது. என்னவென்றே புரியவில்லை அம்மா.
அப்பா, என்னால உனக்கு எந்த வித கஷ்டமா வராதுப்பா.
மகளே,
இந்த பாவியால உனக்கு எந்த வித கஷ்டமா வரக்கூடாதுப்பா.
மகளே பத்மாவதி,
நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா, எனக்கு அதுவே போதும் அப்பா. எனக்கு யாருப்பா இருக்காங்க? நான் யாரும் இல்லாத அனாதை தானப்பா.
அம்மா நான் இருக்கிறேம்மா.
நான் தாய் இல்லாத பொண்ணு தானே, நான் தாய் இல்லாத அனாதை பொண்ணு தானப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமா இருக்காங்க? நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியாச்சே. நான் ஓடியா பிறந்த பாவி தானப்பா, வந்துக்கிட்ட பாவி தானப்பா. எனக்கு சொந்தன்னு சொல்லிக்க யாரும் இருக்காங்க அம்மா. இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே இந்த பாவிக்கு நீங்க திருமணம் செய்யறேன்னு சொல்றீங்களே, நான் ஒருவேளை அந்த சுடுகாட்டுல நான் மாண்டுட்டேன்னா நீங்க யாருப்பா என்ன வந்து பார்க்க போறீங்க?
அம்மா பத்மாவதி,
நீங்க யாரும் என்ன வந்து பார்க்க மாட்டீங்கப்பா. அப்பா, ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ எனக்கு பிறந்திருந்தா நான் மாண்டு செய்தியை கேட்டதோ, அம்மா பத்மாவதி என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, நான் வளர்த்த செல்வமே இந்த அண்ணனை விட்டு போய்விட்டாயா ராசாந்தி அப்படின்னு எங்க அண்ணன் அழுதுகிட்டு அந்த ஊர் ஜனங்களை எல்லாம் எங்க அண்ணன் கூட்டிக்கிட்டு எனக்காக மஞ்சள் குங்குமத்தோடு பூ பொட்டோடும் எங்க அண்ணன் எனக்கு கோடி எடுத்துட்டு வந்து என்ன அடைக்கலம் பண்ணுவாரப்பா.
மகளே,
நான் அதுக்கெல்லாம் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, நான் அதுக்கெல்லாம் கதி இல்லாதவளா நிக்கிறேனப்பா. அப்பா, எனக்கு செய்ய வேண்டிய பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா. ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒவ்வொரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? தாய் விட்டு ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் போன எடுத்து என்னதான் வசதியா வாழ்ந்தாலும் ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதிர்ப்பா எதிர்பார்ப்பா? அப்பா, ஊரில ஒருவர் இறந்து விட்டாருப்பா. கூடி நின்று ஜனங்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்க. அதுல ஒரு பெண்ணு கேட்டா, பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இந்த பிணத்தை எடுக்கவில்லை என்று ஒரு பெண் கேட்டாள் அப்பா. அதற்கு இன்னொரு பெண்ணு சொன்னா, இந்த பிணத்தை ஏன் இன்னும் எடுக்கவில்லை தெரியுமா? இந்த பிணத்துக்கு இன்னும் தாய் விட்டு கோடி வரவில்லை, அதனால் தான் இந்த பிணம் இன்னும் காத்து கொண்டிருக்குது என்று சொன்னார்கள் அப்பா. அது போல என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்க தந்தையே, என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்கப்பா.
மகளே, மகளே பத்மாவதி,
அப்பா, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும் போது
என்னடா மகளே,
எனக்கு நீங்க பிறந்து விட்டு கோடி போட்டா அனுப்பிடுங்கப்பா.
மகளே,
எனக்கு பிறந்து விட்டு கோடி போட்டு
மகளே பத்மாவதி, என்னம்மா வார்த்தை சொல்ல, இந்த பாவியை பார்த்து இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டே. மகளே, கருவிலே சிதைந்திருக்க கூடாதா? தாய்க்கு தலைமகளாக பிறந்து என்னம்மா லாபத்தை கண்ட? ஒவ்வொரு நாளும் அந்த பாவிடத்துல மாட்டிக்கிட்டு செத்துட்டு இருக்கு. இந்த பாவி இறந்த உடனே, செய்தியை கேட்ட உடனே மார் மீதும் தலை மீதும் அடித்து வந்து இந்த பிரேதத்தின் மேலே விழுந்து பிரண்டு அழுது அங்கிருக்கும் மக்களை பெண்கள் எல்லாம் அழ வைப்பார். அப்படி இருக்கும்போது இந்த பாவியை பார்த்து இப்போ ஒரு பட்ட செயலை சொல்லிவிட்டாயம்மா. மகளே பத்மாவதி.
அன்னமிட்ட கைகளுக்கு.